எனக்கு வந்துட்டு நல்ல நல்ல மதர் ரோல் பண்ணணுன்றது எனக்கு ரொம்ப நாளாவே ஆசை இருந்துச்சு. சன் ஆஃப் மகாலட்சுமி படம் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு கேரக்டர், நதியா மேம் மாதிரி ஒரு கேரக்டர் எனக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு ரொம்ப நாளா நினைச்சிட்டே இருப்பேன். ஸோ ஃபர்ஸ்ட் என்னைய கூப்பிடுவாங்கன்னு நான் நினைக்கல. இவ்வளவு பேர் இருக்காங்க, நீங்க விட்டுட்டீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்க வருகை தந்திருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இங்க மேடையில உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்க அஹ், பெரியவங்களுக்கும், co artist Selvamani sir, Kasthuri Raja sir, ma'am Viji ma'am, Vanitha, Ragin, என்னுடைய டைரக்டர் அம்மா ராஜசேகர் சார், அவங்க வைஃப் முத்துக்காளை, கிங் காங், விஜய், கராத்தே, எல்லாருக்கும் என்னோட வணக்கங்கள். என்னோட ப்ரொடியூசர் சேலம் ஐயனார் அவர்கள், அஹ், என்னுடைய sundara travels ப்ரொடியூசருக்கு அப்புறம் என்னுடைய செகண்ட் ப்ரொடியூசர் நடிக்கிறவருங்க. எங்களை திரும்ப வந்து எங்களுக்கு ஒரு இன்ட்ரோ கொடுக்குற மாதிரி இருக்கு இன் தமிழ். ஸோ நன்றி. And my manager and producer Premnath sir அவர்களுக்கும் நன்றி. ஸோ இந்த ஃபங்க்ஷனுடைய main heroes press press media, நீங்க எல்லாமே நாங்கள் இல்லை. ஸோ எப்பவுமே உங்களுக்கு வந்து நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்க உங்களுடைய மீடியா லான்ச்ல எல்லாமே ஆஹ் எங்களை வந்துட்டு நீங்க எப்படி வந்து ஃபோர்காஸ்ட் பண்றீங்கன்றது போய் சேருது. அண்ட் இந்த படத்தை பத்தி சொல்றதுன்னா, இது வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ஃபேமிலி ஸ்டோரி. பட் வந்து இதுல சென்டிமெண்ட், ஒரு படம் ஆக்ஷன் ஆக்ஷனா உங்களுக்கு தெரிஞ்சாலுமே இது நிறைய ஒரு ஃபேமிலி ஓரியன்ட் ஸ்டோரியா தான் இதுல நீங்க பார்க்கணும். அண்ட் ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கேரக்டர் இந்த படத்துல பண்ணியிருக்கேன். ஆஹ் ராகினோட சார் வந்து சீக்ரெட் சீக்ரெட் சொல்லிட்டு ஒரு கேரக்டர் சொல்ல விட மாட்டேங்கிறேன். ஆஹ் இல்ல சொல்லிடலாம் நினைக்கிறேன். ராகின் ராகினோட மதுரா பண்ணியிருப்பேன். ஸோ எனக்கு வந்துட்டு நல்ல நல்ல மதர் ரோல் பண்ணணுன்றது எனக்கு ரொம்ப நாளாவே ஆசை இருந்துச்சு. ராகின், I'm very proud to work with you as a mother. Ragin எவ்வளவு படம் பண்ணாலும் ராகினோட ஃபர்ஸ்ட் மதர் நான் தான் பெருமை எனக்கு தான் சேரும். ஸோ ராகின் வந்துட்டு எப்படின்னா, எனக்கு இந்த சன் ஆஃப் மகாலட்சுமி படம் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு கேரக்டர், நதியா மேம் மாதிரி ஒரு கேரக்டர் எனக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு ரொம்ப நாளா நினைச்சிட்டே இருப்பேன். ஸோ ராஜசேகர் சார், அந்த வாய்ப்பை நீங்க தான் எனக்கு அமைச்சு கொடுத்துருக்கீங்க என்னோட லைஃப்ல. ஸோ இதை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன். நீங்க அந்த படத்தை பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு அஹ், இந்த இப்ப இருக்கிற ஒரு நிறைய வந்து லவ் ஸ்டோரிஸ் தான் அதிகமா வருது. ஸோ லவ் ஸ்டோரிஸ் எல்லாமே இதுல வந்து ஹோம்லி ஹோம்லி அந்த மதர் அண்ட் சன் அந்த அஃபெக்ஷன் அட்டாச்மெண்ட் இதுல இருக்கு. அண்ட் ராகின் வந்து குட்டி ஜெயம் ரவியா வந்து ஆயிருக்காரு.
So கியூட்டா ஒரு action and and still is study. அந்த ஏஜ்லயே வந்து இவருக்கு நிறைய டேலண்ட் இருக்கு. ஸோ என்ன சொல்றது, இந்த மாதிரி ஒரு ஹீரோ வந்து நம்ம தமிழ்நாட்டுல வந்துட்டு என்ட்ரி ஆகிறது வந்து நம்ம பெருமையா நினைக்க வேண்டிய விஷயம். அண்ட் இப்ப இருக்கிற காலகட்டத்துல நம்ம சென்னையில தமிழ் மூவி டைரக்டர்ஸ் என்னன்னா, ஆஹ் இங்க இருக்கிற தமிழ் ஆர்டிஸ்டை விட்டுட்டு நிறைய மலையாளம், மலையாளத்துல இருந்து தான் கொண்டு வந்து இங்க வந்துட்டு அவங்களுக்கே நிறைய வாய்ப்புகள் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. செல்வமணி சார், கஸ்தூரி ராஜா சார், ஸோ நீங்கெல்லாம் வந்துட்டு ஆஹ் தமிழ் தமிழ் பொண்ணுங்களை வந்துட்டு அவ்வளவு பெருமைப்படுத்தி காமிப்பீங்க அண்ட் தமிழுக்கு ஒரு லைஃப் கொடுப்பீங்க. ஸோ இப்ப இருக்கிற டேரக்டர்ஸ்க்கு என்னோட வேண்டுகோள் என்னன்னா, இங்க நிறைய நல்ல ஆர்டிஸ்ட் இருக்காங்க தமிழ்ல, அவங்க கிட்ட நிறைய டேலண்ட்ஸ் இருக்கு. ஸோ அவங்களுக்கே வாய்ப்புகள் கொடுத்தா நல்லா இருக்கும். இதை விட்டுட்டு நீங்க நிறைய வந்துட்டு கேரளா சைட்ல கொடுத்தவங்களுக்கே திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆகுறது தான் எனக்கு கொஞ்சம் மனசு வருத்தமா இருக்கு. இதனால நம்ம அஹ், என்ன சொல்றது, நம்ம தமிழ் கேரக்டர்ஸ் பண்றவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காம போகுது. ஸோ நிறைய டேரக்டர்ஸ் இங்க நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே ஆஹ் ஒரு ஒரு வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும்ன்றது என்னோட வேண்டுகோள். ஸோ ப்ளீஸ் இந்த மூவி பாருங்க, ஆஹ் எங்க எல்லாரையும் பிளஸ் பண்ணுங்க. ஸோ இது நல்ல ஒரு action and homely kind of movie. Thank you very much.